திருமுதுகுன்றம். இந்த திருமுதுகுன்ற பதிகம் அதே தான் பரிஞ்சி குறிஞ்சி பண்ணில் அருளப்பட்டது. திரு இருக்குக்குறள். இப்போ வர பதிகள்லாம் ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும், குறள் வடிவத்தில் தான் இருக்கும். இந்த பதிகளும் முக்தி பேரையே அளிக்க வல்ல அருமையான பதிகம். இன்னும் வர பதிகள்லாம் இதே நடையில தான் ஞானசம்பந்த பிள்ளையார் அருளிருக்கிறார். இப்படிப்பட்ட தேவாரத்தை வேற யாருமே அருள, ஞானசம்பந்தர் மட்டும்தான் அருளியிருக்கிறார். அதான் ஒரு சிறப்பு. ஏன்னா இதெல்லாம் முக்தி பதிகங்கள், அது அவர் தான் அருள முடியும், அவர் அருளியிருக்கின்றார். ஆகவே இது எல்லா நலனையும் தரக்கூடிய அருமையான திருப்பதிகம் திருமுதுகுன்றம். திருமுதுகுன்றத்து பெருமானை யாரெல்லாம் மலரால் சொல்ற முதல் பாட்டில் மலரால் அர்ச்சிக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா காலத்திலையும் இன்பம் வருமா. இப்ப நமக்கு கிரக நிலை சரியில்லைன்னா துன்பம் வருது, அந்த நேரத்தில் கூட உங்களுக்கு இன்பம் வருமா. அப்ப கிரக நிலை சரியில்லைனாலும் கூட இன்பம் வரும்ன்றார். இறைவனை மலரர்ச்சனை செய்தா எக்காலத்திலையும் உங்களுக்கு இன்பம் நிலைத்து நிற்கும் அப்படின்னா எளிய வழி, எளிய மார்க்கம். அடுத்து சொல்கின்றார், இறைவனை ஒரு நாள் கூட வழிபாடு செய்ய ரொம்ப கீழே இறங்கி சொல்றார். நீ ஒரு நாள் கும்பிடப்போ உனக்கு எல்லா நன்மையும் கிடைக்கின்றார். ஒரு நாள் கும்பிட்டாவே பெரிய விஷயம். அடுத்து அருமையா சொல்றார், இறைவனை மெய்மையோடு அப்படின்னார். மென்மை, மெய்மை, உண்மையோடு, உண்மையோடு கைகூப்பி அன்போடு யாரெல்லாம் தொழுகிறார்களோ அவர்களுக்கு உலகம் வசப்படும். உலகத்தவர்கள் நீங்க சொல்றதை கேட்பாருன்றார். எவ்வளவு எளிமையா இருப்பாரு. அப்ப மெய்மையான ஒரு அன்பு இருக்கணும், மெய்யன்பு இருக்கணும். மெய்யன்புக்கும் பொய்யன்புக்கும் வித்தியாசம் இருக்கு. உதாரணம் ஒண்ணுங்க, பொய்யன்பு உண்மையான மெய்யன்பு இருந்துங்களா, எதையுமே எதிர்பார்க்காம செய்கின்ற வழிபாடு தான் மெய்யன்பு, வேற ஒன்றும் இல்லைங்க. தான் நம்ம எதிர்பார்ப்போடு செய்யும் போது என்ன, அதுல ஒரு பொய் வந்துருது. சாமி எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு சொல்லும்போது அது ஒரு பொய்மை ஒளிஞ்சு போய் நிற்குது. அதுல ஒரு மெய்யான இன்பத்தை, அந்த அன்பை நம்ம எதிர்பார்க்க முடியாது. எதிர்பார் எந்த விதமான எதிர்பார்ப்பு இன்றி செய்கின்ற வழிபாடு தான் மெய்யன்பு. அதான் முக்கியம். நமக்கு ஒரு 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 அடியார் எனக்கு ஒரு செய்தி சொன்னார். முருகப்ப நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது தான், எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு அம்மா கோயிலுக்கு போய் முருகப்பெருமான்னு ஏங்கியே அழுகுமா, இப்படி டெய்லி அழுதுகிட்டு இருக்கு. ஒரு நாள் சிவாச்சாரி கூப்பிட்டு, ஏம்மா அப்படி அழுதுட்டு போற, வேற ஏதாவது கஷ்டமான? எனக்கு என்னப்பா கஷ்டம்? இத்தனைக்கு அது முதுமையான பாட்டி, அதுக்கு உடம்பு தொந்தரவுனா எத்தனையோ இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும், அதெல்லாம் அது கஷ்டமா கருதலை. அப்புறம் எதுக்கு சாமிக்கு முன்னாடி நான் அழுகிற? ஏன்னா சிவாச்சாரிக்கு என்ன எல்லா பார்த்து அவங்களோட துன்பத்தின் துயரத்தை சொல்லி அழுதுட்டு போறதா எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த பாட்டி அதே மாதிரி ரகம் சொல்லி அவர் கேட்டாரு. ஆனால் அந்த பாட்டி சொல்லிச்சான், சாமி ரொம்ப நானும் பா சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கப்பா, எனக்கு எழுபது எண்பது வயசாச்சு, அவர் எப்பயுமே அந்த வேலை பிடிச்சிட்டே நிற்கிறார், அவர் கை வலிக்குமேன்னு நினைக்கிறப்பா அப்படின்னு அழுகுதான்.
அவ எவ்வளவு மெய்யன்பு பாருங்க. சாமியை வந்து தாயுள்ளத்தோடு பாக்குறாங்க. தாய்க்கு தானே அந்த இது இருக்கும். முருகப்பெருமான் குழந்தை, குழந்தை சாமி. ஐயோ எத்தனை நாள் தான் கையை இப்படி வேலை பிடிச்சி கை வலிக்காதா கால் வலிக்காதா அப்படி சொல்லி ஏங்கி ஏங்கி அழுதுட்டு போமா. எவ்வளவு ஒரு மெய்யன்பு பார்த்தீங்களா? இப்படி மெய்யன்பு உடையவர்களுக்கு உலகம் வசப்படும். உலகத்தவர்கள் அவர்கள் சொல்வதை கேட்பார்கள். அதெல்லாம் உலகமே ஈடும். அவங்க உலகத்துக்கு நன்மையை தானே செய்வாங்க. எவ்வளவு பெரிய அருமையான ஒரு கருத்தை சாமி இங்க பேசுகின்றார் பாருங்க. அடுத்து சொல்றாருங்க, யாரெல்லாம் இறைவனை இதே தான் மலர் கொண்டு அர்ச்சிக்கிறார்களோ அவர்களுடைய பாசங்கள் நீங்கும். பாசம் தான் ஆணவம், கண்மம், மாயனும் சாஸ்திரம் சொல்லும். அந்த பாசத்துல கட்டுப்பட்டு இருக்கிறதுனால இத்தனை துன்பம் நமக்கு வருகிறது. அதை உங்களை விட்டு நீங்கும்னாரு. எவ்வளவு பெரிய ஒரு எளிய வழி பாருங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. பாசங்கள் நீங்க இருக்காதான் ஆயிரம் கோடி ஜென்மங்கள் நம்ம எடுத்து எடுத்து பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா? ஆனா நீங்க பதிகம் பாடுனா உனக்கு இந்த பாசமே போடுமேன்னாரு. இந்த பிறவிலே போகும் சொல்றாரு. எவ்வளவு பெரிய ஒரு எளிய மார்க்கத்தை ஞானசம்பந்த பெருமான் நமக்கெல்லாம் சுட்டி காட்டுகின்றார். இறைவனை யாரெல்லாம் பணிகிறார்களோ, பணிந்து இறைவனை கண்டு பணிகிறது. இந்த பணிவு எப்போ வரும்? உண்மையான அன்பு இருந்து தான் பணியும் இல்லைங்களா? ஒரு சிலர் அதிகாரியை பார்த்து பணிவாங்க. எதுக்குன்னா பயந்து போய் பணிவாங்க ஒண்ணு. ரெண்டாவது அவங்ககிட்ட ஏதாவது காரியம் சாதிக்கிறதுக்காக பணிவாங்க. இதுல என்ன இருக்கு? மெய் இருக்காது, பொய் தான் இருக்கும். இங்க உண்மையான பணிவு என்றது என்ன? அந்த பாட்டி சொல்ற மாதிரி அன்பு, இறைவனுக்கு கொண்டு அன்பு. அந்த அன்பு தான் மெய்யான பணிவு. அந்த மெய்யான பணிவு ஒருவரிடம் இருந்தால் அவர்கள் நோயிலிருந்து விடுதலை அடைவார்கள். பிணி வராதுன்றார். நோயிலிருந்து அவர்கள் விடுதலை அடைவது திண்ணம் என்று பேசுகின்றார். இதெல்லாம் ஒரு இன்னொரு எளிமையான வழி சொல்றார் பாருங்க. இறைவன்ட்டு போய் எனக்கு அந்த மந்திரம் தெரியல, இந்த மந்திரம் தெரியல, நீங்க தேவார திருவாசகம் இதெல்லாம் பழங்காலத்து சொற்களா இருக்கு, எனக்கு படிக்க முடியல, எனக்கு சமஸ்கிருத மந்திரம் தெரியாது, தமிழ் மந்திரம் தெரியாது, எப்படி என்னை இறை வழி வழிபாடு செய்ய எத்தனையோ பேர் புலம்பலாம், கவலைப்படாதீங்க என்னார். ஒரு எளிய வழி உங்களுக்கு சொல்றேன் என்னார். எளிய வழி, சாமிகிட்ட போய் ஐயா அப்படின்னு சொல்லுங்க என்னார். இது எவ்வளவு விடுங்க, சாமிகிட்ட போய் ஐயான்னு ஒரு வார்த்தை சொல்லு போதும்னார். இதை விட எளிய வழி என்ன இருக்க முடியும்? ஆறாவது பாட்டுல சொல்றாரு பாருங்க, மொய்யார் முதுகுன்றில் ஐயா என வல்லார் பொய்யார் இரிவோர்க்கு செய்யாள் அணியாளே. ஐயான்னு சொன்னா திருமகள் உனக்கு வந்து வேலை செய்வேன்ட்டாரு. யாரு? மகாலட்சுமி. மகாலட்சுமி தேடி எத்தனை பேர் என்னென்னமோ அலைகிறாங்க. நீ சாமிகிட்ட போய் ஐயான்னு சொல்லு, திருமகள் உனக்கு பணி செய்வாள் அப்படின்ட்டாரு. இதை விட ஒரு எளிய வழி என்ன இருக்க முடியும்? ஞானசம்பந்த பிள்ளை எவ்வளவு அது பாருங்க, அந்த குழந்தையா இருக்கனால எல்லாரும் அந்த நல நலத்தை அடைய வேண்டும் என்று சாமி சொன்ன வாக்கு ஞானி அப்படி பழிக்கும். அதான் உண்மை. அடுத்து சொல்றார், இடையிடாது இடைவிடாது ஏத்துவார்கள். இறைவனை வந்து இடைவிடாது யாரெல்லாம் ஏத்துகிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்தையே ஆட்சி செய்கின்ற வல்லமை பிறக்குமா. எவ்வளவு சிறந்த நிலை பாருங்க. அடுத்து பெருமான் சொல்கின்றார், திருமுதுகுன்றத்து உரைகின்ற பெருமானை, இது எல்லா கோயில் திருக்குறள் இறைவனையும் எடுத்துக்கொள்ளலாம். அவர்களை மனம் உருகி நினைப்பவர் மிகச்சிறந்த வாழ்க்கை பெருக்கம்னா மிகச்சிறந்த வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள். பலரும் போற்றக்கூடிய வாழ்க்கையை அவர்கள் வாழ்வது திண்ணம் அப்படின்னு சொல்றார். பதினோராவது பாட்டுல திருக்கடைக்காப்பு சாமிக்கு இறுதியாக சொல்ற கடைக்காப்பு பலன், இந்த பதிகம் பாடுறவங்களுக்கு பலன் என்னன்னு தெளிவா சொல்றார். இந்த பதிக பாடலை யாரெல்லாம் ஓத வல்லவர்களோ அவர்கள் எல்லா காலத்திலையும் உயர்வு பெறுவார்கள் இல்லைங்களா? அது நிகழ்காலமாக இருந்தாலும் எதிர்காலமாக இருந்தாலும் அது எந்த காலமாக இருந்தாலும் அவர்கள் உயர்வு பெறுவார்கள், உயர்ந்த வாழ்க்கையை அடைவார்கள் என்று திருக்கடைக்காப்பிலே பெருமான் அருளியிருக்கின்றார். தொண்ணூத்தி மூன்றாவது திருப்பதிகம் திருமுதுகுன்றம். இதே பண் குறிஞ்சி பண்ணில் அருளப்பட்ட திரு இருக்கு குரல். இருக்குன்னு சொன்னா ரிக்கு வேதம், ரிக்கு வேதம் மந்திர வண்ணமாக உடைய வேதம். அதே மந்திர வண்ணமாக உடைய தமிழ் வேதத்தை இங்கு ஞானசம்பந்த பிள்ளையார் நாம் உய்யும்பட்டு அருளுகின்றார். இந்த பதிகத்தை பாடி திருமுதுகு முதுகுன்றத்து பெருமானுடைய திருவடிக்கும் முருகநாதர் திருவடிக்கும் விண்ணப்பித்து ஞானசம்பந்த பெருமானை போற்றி வணங்குவோமாக.